அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் குரல் சேனலில் குழந்தைகளுக்கு தேவையான நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். இப்போது சில நாட்களாக வந்து தமிழ் எழுத்துக்கள், இங்கிலீஷ் லெட்டர்ஸ் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்போ மெய் எழுத்துக்களில் ஏற்கனவே இக்கு இங்கு ரெண்டு வீடியோ போட்டோம். இப்போ மூன்றாவது எழுத்தான இச்சுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் மெய்யெழுத்துக்களில் இச் என்ற எழுத்து பார்க்குறோம். மூன்றாவது எழுத்து இச். இக்கு இங்கு இச்சு. இச் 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 எலுமிச்சை. இச் எலுமிச்சை. இச் எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. இச் எலுமிச்சை. இச் அச்சாணி. இச் அச்சாணி. இச் அச்சாணி. இந்த அச்சாணி இல்லைனாக்கா வண்டியில் இருக்கிற சக்கரம் கழண்டு விழுந்துடும். இச் அச்சாணி. இச் பச்சை. இச் பச்சை. பச்சை நிறம். இச் பச்சை. இச் குச்சி. இச் குச்சி. இச் குச்சி. இச் நீச்சல். இச் நீச்சல். இச் நீச்சல். இச் தச்சர். இச் தச்சர். நம்ம வீட்டுக்கு தேவையான மர வேலைப்பாடு சாமான்கள் செய்கிறவங்க இல்லையா, கதவு, ஜன்னல், வாசக்கால் இதெல்லாம் செய்கிறவங்க தச்சர். இச் தச்சர். இச் அச்சம். இச் அச்சம். இச் அச்சம். இச் ஈச்சமரம். இச் ஈச்சமரம். ஈச்சமரம் நம்ம கிராமங்களில் வறண்ட நிலங்களில் காணப்படும். இச் ஈச்சமரம்.
இச் மச்சம். இச் மச்சம். நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல, எல்லாருக்கும் ஒரு இடத்துல மச்சம் இருக்கும். இச் மச்சம் கருமை நிறங்களில் இருக்கும். இச் மச்சம். இச் பேரீச்சை. இச் பேரீச்சை, பேரீச்சம்பழம். இச் பேரீச்சை. இச் நொச்சி, நொச்சி செடி. இச் நொச்சி. இச் நொச்சி. இச் பேரீச்சை. மச்சம், ஈச்சமரம், அச்சம், தச்சர், நீச்சல், குச்சி, பச்சை, அச்சாணி, எலுமிச்சை. எலுமிச்சை எல்லாம் பார்த்துருக்கீங்களா? புளிப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் அனைவரும் உபயோகப்படுத்தும். இச் எலுமிச்சை, அச்சாணி, பச்சை, குச்சி, நீச்சல், தச்சர், அச்சம், ஈச்சமரம், மச்சம், பேரீச்சை, நொச்சி. இந்த வீடியோவில் இச் என்ற மெய்யெழுத்தையும் அந்த இச்சுக்கு உண்டான சொற்களையும் படத்தையும் பார்த்தோம். உங்கள் எல்லாருக்கும் அந்த படத்தோடு பார்க்கும்போது அந்த சொற்கள் புரியும். ஒரு முறைக்கு இரண்டு முறை பெற்றோர்களும் அந்த வீடியோவை பார்த்து குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது இந்த இச் என்ற எழுத்து மிகவும் மனதில் நன்றாக பதியும். நன்றி, வணக்கம்.